அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin Ulagathirku உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பூரி செய்யறதை பத்தி தான் பார்க்க போறோம். பூரிக்கு வந்து நீங்க மைதா மாவு, கோதுமை மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு மைதா மாவு தான் எடுத்திருக்கேன். அரை கிலோ மைதா மாவுக்கு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். பூரி வந்து நமக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக வரணும்னா இந்த மாதிரி நீங்கள் மாவு பிசைங்கன்னா தான் சாஃப்டாக வரும். இதில் வந்து நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க. ரெண்டு ஸ்பூனு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றினா போதும். இதை ஊற்றிட்டு இதை நல்லா பெசரி விட்டுக்கணும். உடனே தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. இதை வந்து நல்லா அந்த அதாவது எண்ணெய் உப்பு எல்லாம் வந்து இந்த ஃபுல் மாவுலையும் அப்சார்ப் ஆகுற அளவுக்கு நல்லா பெசரி விடணும். இதுதான் மெயினான விஷயமே. இந்த பூரி சுடுறதுக்கு மாவு வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கிறதுக்கு இதுதான் மெயின் பாயிண்ட்டு. நல்லா பெசரி விட்டுட்டோம். இப்போ என்ன பண்ணிடலாம், அதுக்கு வந்து தேவைக்கேற்ற கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. பூரி மாவு எப்போதுமே வந்து உங்களுக்கு வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. அதாவது நல்லா கட்டியாக இருக்கணும். அதுக்காக கட்டியனா ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. சப்பாத்தி மாவு விட கொஞ்சம் வந்து கட்டியாக இருக்கணும். அந்த அளவுக்கு பிசையணும். இப்போ நம்ம பூரி மாவு நல்லா பிசைஞ்சிருவோம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அந்த தண்ணியை இது பண்ணாமல் பிசைகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேயே தண்ணி ஊற்றிடுவேன். ஊற்றிட்டு அதை வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். இப்படி நம்ம பிசையில என்ன ஆகும் தெரியுமா, இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிரோம்ல, இப்போ பொதுவாகவே வந்து இந்த எண்ணெயில வந்து மாவு இறங்கும் பாருங்க. அதாவது மாவை போட்டு தேய்ப்பாங்க, மாவு அதுக்கப்புறம் இது போட்டு அது பேர் என்ன, எண்ணெய் போட்டு தேய்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் நான் தேய்க்கவே மாட்டேன். நான் வந்து பொதுவாக பூரி சுட்டாலும் சரி சப்பாத்தி சுட்டாலும் சரி இந்த மாவு எண்ணெய் போட்டுலாம் தேய்க்க மாட்டேன். நான் சும்மாவே தேய்ப்பேன். நம்ம இந்த மாதிரி மாவு பிசைஞ்சிட்டோம்னா நம்ம எண்ணெயோ மாவோ தே போட்டு தேய்க்க தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு ஒட்டவே செய்யாது, ஒட்டாம வரும். பாருங்க, நான் எண்ணெயும் போடலை மாவும் போடலை. நான் எப்படி தேய்க்கிறேன்னு பாருங்க. சும்மா பிசைஞ்ச மாவை உருண்டை ஆக்கிட்டேன். உருண்டை ஆக்கி தான் இப்போ வந்து நான் வந்து இப்போ தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். எதுலேயுமே அதில் பாருங்க, நான் மாவும் போடலை எண்ணெயும் போடலை, ஆனால் அழகா ஒட்டாமல் வருது பாருங்க. எதுலேயுமே ஒட்டாது. அதே மாதிரி நம்ம எவ்வளோ செஞ்சு வச்சாலும் இப்போ இப்போ செஞ்சு வச்சுக்கிட்டு தான் இப்போ ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு பத்து பூரி செஞ்சு வச்சுட்டு தான் நம்ம போய் வந்து சுட ஆரம்பிப்போம். அப்படியே செஞ்சு வச்சாலும் அப்படியே காயவும் செய்யாது. நீங்கள் இந்த மாதிரி நான் பிசைஞ்ச மாதிரி நல்லா எண்ணெய் ஊற்றி அதே மாதிரி உப்பு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்கிட்டு அதுவும் இதுக்கு பூரிக்கு வந்து உடனே செய்யலாம். இதை வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அப்படி இப்படிலாம் ஒன்றுமே அவசியம் இல்லை. மாவு பிசைஞ்ச உடனே நீங்கள் சுட ஆரம்பிச்சிடலாம். அப்போ தான் சாப்பிட்டா வரும் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம டக்குன்னு பூரியை மட்டும் அப்படிதான் நல்லா மாவு பிசைஞ்ச உடனே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடணும். இப்போ நம்ம அதே மாதிரி தான் செஞ்சிட்ருக்கோம். செஞ்சு செஞ்சு வைக்கணும். பாருங்கள், எதுவுமே நான் உங்கள் கண்ணு முன்னாடி தான் நான் நான் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கேன். எந்த ஒரு மாவும் போடலை, கீழே அதில் போய் அப்பிக்கவும் இல்லை. பாருங்கள், அப்படியே கரெக்டாக வந்துடும். நான் இந்த ஷீட்டில் செய்கிறனால தான் அப்பலன்னு நீங்கள் நினச்சிக்க வேணாம். நீங்கள் எதில் சப்பாத்தி எதில் செஞ்சாலும் உங்களுக்கு அப்பாது. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம் பூரியை. எப்படி உப்பி வருது பாருங்க. இந்த மாதிரி தான் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். ஆனால் எண்ணெய் எப்போதுமே வந்து பூரி சுடையில எண்ணெயை வந்து நல்லா காய வச்சுருங்க. காய வச்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லா பூரி நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி ஒரு மேலே லைட்டாக கொஞ்சம் அமுக்கி விட்டிங்கன்னா மேலே பொங்கிட்டு வரும். அதுக்கப்புறம் நீங்கள் பிரட்டி போட்டு எடுத்தால் நல்லாயிருக்கும். பூரி நல்லா உங்களுக்கு கோல்டன் ப்ரௌனில் வேணும்னா கோல்டன் ப்ரௌனில் எடுங்க. இல்லை எங்களுக்கு வந்து நார்மலாக கொஞ்சம் வெள்ளை வெள்ளைன்னு தான் பூரி வேணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளை வெள்ளைன்னு எடுக்கலாம். எனக்கு பொதுவாக கோல்டன் ப்ரௌ ப்ரௌனில் இருந்தால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பூரி வந்து எப்போதுமே பூரி சுடையில நான் ஞாபகம் வச்சுக்கோங்க, சட்டி நல்லா காயணும். அதாவது வந்து சிம்மில் போட்டுலாம் சுடக்கூடாது. அப்போ தான் பூரி நல்லா புசு புசுன்னு நல்லா சுட வரும். இல்லாட்டி எண்ணெயை குடிக்க வேற செய்யும். இப்படி நல்லா ஹையில் வச்சு நம்ம சுடையில தான் பூரி எண்ணெயும் குடிக்காது. பூரியில் வந்து அந்த அளவுக்கு எண்ணெய் குடிக்காம நான் கரெக்டான பதத்துக்கு நம்ம சுட்டு எடுக்க முடியும். அவ்வளோதான், நான் எல்லா பூரியும் சுட்டு முடிச்சிட்டேன். ஏற்கனவே பூரியெல்லாம் சுட்டு அங்கே சாப்பிட, ஏன்னா சுட சுட சாப்பிடுவாங்க, அதனால எல்லா பூரிகளையும் சுட்டு சுட்டு கொடுத்து கொடுத்து விட்டுட்டேன். இப்போ அவ்வளோதான், எல்லா பூரியும் சுட்டு முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட நம்ம அரை கிலோ மாவில் பூரி சுட்டு எடுத்தாச்சு. எல்லா எல்லாமே சுட்டு முடிச்சிட்டோம். இப்போ இந்த எண்ணெயை பாருங்க, ஏதாவது மாவோ இல்லை குப்பையோ ஏதாவது இருக்கான்னு பாருங்க. பிளைனாக அப்படியே ஊற்றுன எண்ணெய் மாதிரியே அப்படியே இருக்கும். எந்த ஒரு கசடோ மாவோ இருக்காது. எதனாலனா நம்ம மாவு போட்டு தேய்ச்சோம்னா அந்த எண்ணெயில வந்து மாவு வந்து இறங்கிரும். இப்படி தேய்ச்சா மட்டும்தான் எண்ணெயில மாவு இல்லாமல் எண்ணெய் கிளியரா இருக்கும். இப்போ பூரி அங்கே எல்லாம் சுட்டு முடிச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நான் சாப்பிட போறேன், அதுக்காக தான் இது பண்ண போறேன். இதுக்கு தொட்டுக்க வந்து நீங்க என்ன குருமா வேணாலும் வைக்கலாம். நாங்கள் வந்து பொதுவாக சிக்கன் குருமா, மட்டன் குருமா எது வேணாலும் மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு வச்சு பூரி சாப்பிடுவோம். அது பண்டிகை நாள்ல. இப்போ நார்மல் டேஸ்னால் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கிரேவி வச்சு உருளைக்கிழங்கு மசால் வச்சு சாப்பிடுவோம். இந்த மசாலும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட வீடியோவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதோட வீடியோவும் நான் கண்டிப்பாக போடுவேன். இந்த மசாலா வந்து டிஃப்ரென்ஸாக இருக்கும். நம்ம பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இந்த பூரியை பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக பிச்சு எடுத்தேன்ட்டு, அவ்வளோ நல்ல சாஃப்டாக வரும் இந்த பூரி. நீங்கள் சுட்டு வச்சு எவ்வளோ நேரம் ஆனாலும் பூரி நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு மாதிரி லப்பர் மாதிரிலாம் வராது. பாருங்க, நான் இப்போ உங்களுக்கு பிச்சு காட்டுறேன், எப்படி பிக்க வருதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்களேன். பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக பூரி வருது பாருங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மாவு பிசைஞ்சது அப்படி நம்ம கரெக்டான பதத்தில் மாவு பிசைஞ்சோன்னா இந்த மாதிரி தான் நல்லா பூரி சாஃப்டாகவும் சூப்பராகவும் வரும். நான் எப்போ பூரி சுட்டாலும் இந்த மாதிரி சுடுவேன். நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் பூரி சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.